எங்கள் வீட்டில் என்னென்னா மசாலா பூரி செஞ்சுருக்கேன். செம்மையாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு. எல்லாமே ரெடிமேடாக பூரி விற்கிறதால அழகாக பொரித்து போட்டுட்டேன். பட்டாணி குருமா வச்சுருக்கேன். வெங்காயம், கொத்தமல்லி தழை, கேரட்லாம் துருவி வச்சுருக்கேன். ஒரு 4 பூரியை எடுத்து இந்த மாதிரி உடச்சி ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நல்லா பட்டாணி குருமா ஊற்றிடலாம். பட்டாணி குருமா செய்கிறது ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. இதோட ரெசிபி நான் நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். போட்டுட்டு அது மேலே கேரட், வெங்காயம், கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி அதை அப்படியே தூவிட்டு மேலே இன்னும் 2 பூரியை அப்படியே உடச்சி விட்டுருவோம். நிறைய பேர்த்துக்கு மசாலா பூரினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மேலே கொஞ்சம் பட்டாணி குருமா இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம். அது மேலே கொஞ்சம் பொரி போட்டுடலாம். கெலாக்ஸ் பொரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அது மேலே திரும்ப கொஞ்சம் கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.